அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் நெல்லை அன்புடன் ஆனந்தி. இன்று ஒரு நூல் அறிமுகம் பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது கொக்கு பற பற சிறுவர் பாடல்கள் நூல், எழுத்தாளர் கன்னிக்கோவில் ராஜா அவர்களுடையது. இந்த அட்டையினுடைய பின்பக்கத்துல சிறுவர்கள் படம் போட்டிருக்காங்க. இதுல ராஜா அவர்களுடைய மகள் யாழினி அவங்களும் இருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. இந்த நூலை பத்தி மற்ற விவரங்கள் நம்ம பார்க்கலாமா? இந்த நூலானது சிறுவர் பாடல்கள் நூல், பக்கங்கள் 96, 2011ல முதல் பதிப்பு இது வந்து வெளிவந்திருக்கு. இதனுடைய ஒளி அச்சு யாழினி வரைகலை சென்னையில நடத்திருக்காங்க. வெளியீடு சஞ்சீவியார் பதிப்பகம். ஓவியங்கள் ஓவியர் அன்பழகன் புதுச்சேரி. அச்சகம் அரசன் பிரிண்டர்ஸ் சென்னை. விலை வந்து 90 ரூபாய் மட்டுமே. இந்த நூலை இவர் யாருக்கு காணிக்கையாக்கி இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, தனது வாழ்நாளில் குழந்தை இலக்கிய பாவலர்களை உருவாக்கி வரும் கவிஞர் இரா பன்னீர்செல்வம் அவர்களுக்கு இந்த நூலை காணிக்கையாக்கி மகிழ்கிறார். சுமார் இந்த புத்தகத்துல 80 பாடல்கள் இந்த புத்தகத்துல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இதனுடைய தலைப்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு இயற்கை சார்ந்து, குழந்தைகள் சார்ந்து, சுற்றுச்சூழல், சமூக அக்கறையோடு, சுற்றுச்சூழல் காப்போம், இயற்கை இன்பம், குடையும் சடை மழையும், போதி மரம், திடீர் மழை, புதிய சட்டை, காலம் வெல்லும் கல்வி, உறவு பாடல், பின்னல் விழுது, கல்வி கனிச்சுவை, வாழ்க்கை சுவைகள், பிச்சம்மாள் பாட்டி, வானம் நீலம் ஆனதேன், அறிவியல் கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறாரு, விண்வெளியின் தந்தை, நிறைய வந்து இந்த மாதிரி சிறப்பான தலைப்புகள் உள்ள பாடல்கள் இருக்கு. அதுல ஒரு பாடல் நம்ம இன்னைக்கு பாடி பார்க்கலாமா? தாயில்லாமல் உயிரில்லை. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிரினத்திற்கும் தாய்ங்கிற ஒரு உயிர் இல்லாம அது வர முடியாது இல்லையா? அதை அழகாக இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாடலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கண்ணை காக்கும் இமையாக நம்மை காத்து வளர்ப்பவள் அன்னை தானே மாந்தர்க்கு அரிதாய் கிடைத்த வரம் அவள். பாலை ஊட்டும் போதிலே மொழியைச் சேர்த்து ஊட்டுவாள். தோளின் மீது தாங்கியே சுகமாய் நம்மை காப்பவள். கல்வி பாதை காட்டியே அறிவு கண்ணை திறப்பவள். சொல்லும் சொல்லில் கனிவையே பிழிந்து சாராய் தருபவள். பிள்ளை சான்றோனாகவே மெழுகாய் தன்னை கரைப்பவள். வெள்ளை உள்ளம் கொண்டுதான் வீட்டில் உலவும் இறைவியாம். மண்ணை விரும்பும் மாண்பினை எனக்கு கற்று தந்தவள். அன்னை போல யாரவள் அகிலம் போற்ற வாழ்பவள். ரொம்ப அழகா இல்ல அந்த பாடல்? இந்த புத்தகத்தை நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள், அடுத்தவர்களுக்கும் பரிசாக கொடுங்கள் என்று சொல்லி அடுத்த நூல்ல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.